இவங்களால ஒரு பெரிய பொலிட்டீஷியன் கிட்டேயோ ஒரு பணம் படைச்ச வசதியானவங்க கிட்டேயோ இவங்களுடைய நான் போலீஸுங்கிற திமிரை எதுவுமே காமிக்க முடியாது, அதிகாரத்தை காமிக்க முடியாது. பாமர மக்கள், ஏழை மக்கள்கிட்ட தான் இவங்களுடைய அதிகாரத்தை காமிக்கிறேங்கிற பேரில் கொலை பண்ணுறது.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
நாங்கள் உயிரோடு இருக்கிற வரை அது அது ஒரு வேதனை. ஏன் கடவுள் நம்மளுக்கு இப்படி ஒரு பெரிய துன்பத்தை கொடுத்துட்டாரே அப்படின்ட்டு, ஏன் நம்மளுக்கு நடந்துச்சு, ஏன் நடந்துச்சு, அந்த நாள் இல்லாமல் போயிருந்திருக்கலாமே. எனக்கு அவங்க ஏன்னா எனக்கு அவ்வளோ வேதனை. என் தம்பியும் அப்பாவும் இல்லாமல் எங்களுக்கு ஒரு நிமிஷம் நம்மளால் தூங்க முடியல. நான் கண்ணை மூடுனாலே அவங்க தான் ஏன் கடவுள் நம்மளுக்கு ஏன் இவ்வளோ பெரிய துன்பத்தை கொடுத்துட்டாரு. ஃபங்க்ஷன் பெருசாக போகவே முடியலை. ஏன்னா நம்மளை பார்த்தோன்னே ஐயோ மாமா இல்லையே அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. அப்படின்னு நினைக்கும் போது நம்மளுக்கு வருத்தமாக இருக்குது, தாங்கவே முடியல. இன்னொரு ஃபோன் காலில் இருந்ததுனால என் தம்பிகிட்ட அட்டன் பண்ணல. அடுத்த ஏழு ஐம்பதுக்கு நான் அவனுக்கு கால் பண்ணுற அத்தனை டைம் பண்ணிட்டேன், அவன் எடுக்கல. அப் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே இவங்க போலீஸு அவனை அவ்வளோ அடி, அப்பாவையும் அவனையும் அவ்வளோ அடி அடிக்க அப்பவுமே ஆரம்பிச்சிட்டாங்க. கொல்லணும். பாலகிருஷ்ணன் அவனுடைய ரேவதி அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட் பாலகிருஷ்ணன் சொல்லியிருக்கான், நீ செத்தா சாவு, நான் பார்த்துக்கிறேன், என் சொத்தை வித்துனாலும் கேஸை நான் நடத்திக்குவேன். அப்போ அப்படி அப்படிப்பட்ட மனநிலைமை அவங்களுக்கு எப்படி வருதுன்னா, என்ன பண்ணாலும் நம்மளை காப்பாற்றிடுவாங்க, டிபார்ட்மெண்ட் காப்பாற்றும் நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். வாயால் சொல்லவே முடியாத அளவுக்கு அவ்வளோ டார்ச்சர் பண்ணி எங்கள் அப்பாவையும் என் தம்பியும் கொன்னிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இப்படி நிறைய கேசஸ் இருக்குது. அப்போ அவங்களுக்கு ஏன் நீங்கள் ச சேலரி கொடுக்குறீங்க, அதை ஸ்டாப் பண்ணுங்க, அவங்களுக்கு தண்டனை கொடுங்க, ஹேங்கிங் இருக்குதுன்னா ஹேங்கிங் கொடுங்க. தண்டனை மட்டும் இந்த வருஷத்துலையாவது கிடைக்குமான்னு நாங்கள் கிடைக்கும்னு நினைக்கிறோம். நீதித்துறையை தாண்டி ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு வேறு எதுவுமே இல்லைல்ல, நீதித்துறையை தான் நம்பி இருக்கிறோம். நீதித்துறை எல்லாருக்கும் ஆனது அப்படிங்கிறத நாங்கள் நம்புகிறோம். நீதிபதி
தண்டனைன்னு குடுத்தா என்ன மாரியான தண்டனை இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க மேம்?
நான் ஹேங்கிங் தான் உச்சபட்ச தண்டனை தான் எனக்கு கொடுங்கன்னு தான் நான் கேட்பேன்.
தூக்கு தண்டனை.
ஆமாம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
Vivo V sixty Zeiss Portrait S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.
இப்போ இந்த ஐந்து வருடம் ஆனுமே இன்னும் அந்த அப்பாவோட உங்க தம்பியோட நினைவுகள் அப்படியே இருக்குல்ல அது.
ஆமாம், அது எப்படி மாறும்? நாங்கள் உயிரோடு இருக்கிற வரை அது அது ஒரு வேதனை. ஏன் கடவுள் நம்மளுக்கு இப்படி ஒரு பெரிய துன்பத்தை கொடுத்துட்டாரே அப்படின்ட்டு, ஏன் நம்மளுக்கு நடந்துச்சு, ஏன் நடந்துச்சு, அந்த நாள் இல்லாமல் போயிருந்திருக்கலாமே
அன்னைக்கு ஒரு நாள் இல்ல டோட்டலா உங்க ஃபேமிலில அதனால எவ்வளோ எவ்வளோ வருத்தங்கள்லாம் வந்துச்சு உங்க குடும்பத்தில?
தான். ம் குடும்பத்துலனா அப்பாவை பொறுத்த வரை அப்பாவோட ஃபேமிலியில் அப்பா தான் எல்லாமே எல்லாம் பண்ணுவாங்க.
நிம்மதி இருந்திருக்காது.
இப்போ அத்தை அப்பாவோட அக்கா வீட்லேயோ எங்கேனா ஃபங்க்ஷனோ எதுனாலும் அப்பா நின்று எல்லாமே அதே போல் எங்கள் அம்மாவோட ஃபேமிலிலையும் அப்பா எல்லாம் செய்வாங்க. எல்லாருமே அதை வந்து எப்படி நாங்கள் ஒரு ஃபங் ஃபங்க்ஷன் பெருசாக போகவே முடியலை. ஏன்னா நம்மளை பார்த்தோன்னே ஐயோ மாமா இல்லையே அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. அப்படின்னு நினைக்கும் போது நம்மளுக்கு வருத்தமாக இருக்குது, தாங்கவே முடியலை.
இப்போ நீங்க மூத்த அக்கா, மூணு பொம்பள பிள்ளைங்க மத்தியில ஒரே ஒரு தம்பி.
தம்பி ம் ம்
அப்படிங்கிறப்ப தம்பிங்கிறப்ப ரொம்ப பாசம் இருக்கும். அந்த க காலகட்டம் அன்னைக்கு உள்ள நிகழ்வு எப்படி ஏத்துக்க முடிஞ்சது உங்களால?
ஆ அது வந்து எனக்கு நான் விஜயவாடாவில் இருந்தேன் அப்போது. நாங்கள் அங்கே யாருமே எல்லாருமே கல்யாணம் பண்ணி கொடுத்தா தான் நாங்கள் எல்லாருமே அவங்கவுங்க வீட்டில் தான் இருந்தோம். நான் விஜயவாடாவில் எனக்கு மேரேஜ் பண்ணி என் ஹஸ்பண்ட் விஜயவாடாவில் ஒர்க் பண்ணாங்க, நான் அங்கே தான் இருந்தேன். எனக்கு எங்கள் அப்பா இறந்ததே எனக்கு தெரியாது. தம்பி ஏழு மணிக்கு எங்கள் மாமா தான் ஃபோன் பண்ணி தம்பிக்கு வந்து அன்னைக்குமே எங்கள் அம்மாவை போட்டு அலக்கழிச்சு ரொம்ப படுத்திட்டாங்க. அதுக்கு ஏழு மணிக்கு எங்கள் மாமா ஃபோன் பண்ணி தம்பிக்கு இப்படி நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்கிறாங்கன்னு சொன்னாங்க. ஒம்பது மணிக்கு ஃபோன் பண்ணி தம்பி இறந்துட்டான்னு சொல்கிறாங்க, நீ வா அப்படின்னாங்க. நான் அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி வந்தேன். அப்பா இறந்ததோ எதுவுமே எனக்கு தெரியாது. நான் இங்கே வந்து இருபத்தி மூணாந்தேதி நைட்டு வர்றதுக்கு நான் பதினோரு மணி ஆகிட்டேன். ஏன்னா எனக்கு twenty four hours journey time.
ம்.
நான் அதுக்கப்புறம் தான் என் தம்பி இறந்ததே எனக்கு தெரியும். அதுக்கு ஆனால் எல்லாமே தெரியும் எனக்கு அரெஸ்ட் பண்ணது. என் தம்பி எனக்கு தான் ஏழே முக்காலுக்கு ஃபோன் பண்ணான். நான் இன்னொரு ஃபோன் காலில் இருந்ததுனால என் தம்பிகிட்ட அட்டன் பண்ணல. அடுத்த ஏழு ஐம்பதுக்கு நான் அவனுக்கு கால் பண்ணுற அத்தனை டைம் பண்ணிட்டேன், அவன் எடுக்கல. அப் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே இவங்க போலீஸு அவனை அவ்வளோ அடி, அப்பாவையும் அவனையும் அவ்வளோ அடி அடிக்க அப்பவுமே ஆரம்பிச்சிட்டாங்க.
அம்மா எங்க என்ன பண்றாங்க?
அம்மா இங்கே தான் என் கூட தான் இருக்காங்க.
உங்க கூட தான் இருக்காங்க. ஓகே.
ஏன்னா நமக்கு சொந்த வீடை விட்டுட்டு ஊரை விட்டுட்டு செதறின்னு போகிற மாதிரி தான்.
அப்படி குடும்பமே அப்படி சிதைஞ்சு போன மாரி.
இந்த என் பொண்ணு கூட, எனக்கு மூணு பொண்ணு, எனக்கும் என் பொண்ணு கூட பெரிய பொண்ணாக ஆகிட்டாங்க.
ம். ம்.
நம்மளால் ஒரு ஃபங்க்ஷன் வந்து வச்சு செய்கிறதுக்கு ஏன்னா அவ்வளோ இதாக இருப்பாங்க.
தாய் மாமாவா இருக்கட்டும், தாத்தாவா இருக்கட்டும், பெ
தம்பியும் அடி அவ்வளோ ஆசையாக தான் இருப்பான். நம்மளுக்கு ஒரு செய்கிறதுக்கோ ஒரு இதுக்கோ ஒன்றுமே இல்லை. இன்னொருத்தரை வச்சு செய்கிற அளவுக்கு நம்ம மனசில் அவ்வளோ இது இதெல்லாம் இல்லை. நான் யாரையும் வச்சுமே செய்யவும் நம்ம விரும்ப அது சூழ்நிலை எப்படி இருக்குது.
சேம் மேம், இந்த சாத்தான்குளம் சம்பவத்துக்கு அடுத்து நெறைய பிரச்சனைகள் நடந்ததா சொல்றாங்க. இந்த மாரி Lock Up Death மரணங்கள் அதிகமா ஆயிட்டே இருக்குது அப்படிங்கிற மாரி. இப்ப ரீசென்ட்டா அந்த திருப்புவனத்தில அஜித்குமாரோட அந்த ம மரணம் கேள்விப்பட்டிருந்தீங்களா?
ஆமாம். ம் ம்
அது அத எப்படி மேம் பார்க்குறீங்க?
நம்ம போலீஸு வந்து அவங்க நான் அதிகாரத்தை அவங்களுடைய அதிகாரத்தை வந்து காமிக்கிறது தான் இது. நாம் ஒரு இவன் இவங்களால ஒரு பெரிய பொலிட்டீஷியன்கிட்டேயோ ஒரு பணம் படைச்ச வசதியானவங்கக்கிட்டேயோ இவங்களுடைய நான் போலீஸுங்கிற திமிரை எதுவுமே காமிக்க முடியாது, அதிகாரத்தை காமிக்க முடியாது. பாமர மக்கள் ஏழை மக்கள்கிட்ட தான் இவங்களுடைய அதிகாரத்தை காமிக்கிறேங்கிற பேரில் கொலை பண்ணுறது நம்ம ஃபர்ஸ்ட்லேருந்தே நம்ம நினைக்கிறதான், குற்ற பின்னணி இருக்கோ இல்லையோ, ஒருத்தரை அடித்து ஒரு மனுஷனை கொல்றதுக்கு யாருக்கும் எந்த அதிகாரமும் இல்லை. நீதித்துறை இருக்குல்ல, நீ தப்பு பண்ணால் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணு, கேஸ் கொண்டு போய் கோர்ட் முன்னாடி ஆஜர் பண்ணு. கோர்ட்டு அப்புறம் எதுக்கு இருக்குது? இவங்களே இவங்களுடைய எல்லாத்தையும் எடுத்து, ஆனால் இவங்களே இவங்களோட அதிகாரத்தை காமிப்பேன், நானே ஜட்ஜ் ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பேன்னு சொல்கிறதுக்கு இங்கே ஒன்றும் இல்லை. ஆனால் இதை வந்து இவங்களால ஒரு பெரிய பெரிய பணக்காரங்கிட்ட, அரசியல்வாதிகிட்ட, செல்வாக்கு மிக்க மனிதர்கிட்ட காமிக்கவே இதுல நார்மல் மக்கள், மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கிட்டையும் ஏழை மக்கள்கிட்ட மட்டும்தான் இதை காமிக்கிறாங்க. அதை போல் நாங்கள் நினைக்கிறதுனா, எங்களுடைய இது நடந்து ரெண்டாயிரத்தி இருபதுல நடந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் முடிஞ்சிடுச்சு. ஒரு தப்பு நடக்குது, எங்களுடைய கேஸில் போதுமான அளவு சாட்சி இருக்குது, ஆனாலும் இன்னும் அதற்கான நீதி கிடைக்கல. ஒரு தப்பு செய்யும்போது தண்டனை அதிகமாகவும் விரைவாகவும் கொடுக்கும் பொழுது தான் இன்னொரு தண்டனை நடக்காமல் இருக்கும்.
இந்த இது நடந்திருக்காது.
இப்போ அஞ்சு வருஷம் ஆகிட்டு அப்போ என்ன நினைப்பான், எப்படினாலும் ஒரு சம்பவம் நடந்தால் கூட நம்ம கேஸை பார்த்துக்கலாம், இழுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் தான் இந்த அதிகாரிங்க கிட்ட இருக்குது. அதனால தான் திருப்பி திருப்பி இதை நடக்குதுன்னு நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா சாட்சிகள் அப் வேல் போதுமான அளவு இருக்குது. அவன் தான் அடித்தான், அவன் தான் இது பண்ணாங்கிறதுக்கு எல்லா எவிடன்ஸ் இருந்து ஏன் இவ்வளோ நாள் இழுக்கணும்? அது சீக்கிரமாக கொடுக்கும் பொழுது இதை போல் அடுத்த காவல் மரணங்கள் நிகழாதுன்னு நினைக்கிறோம். அதே போல் எங்களுடைய இதில் பார்த்திங்கன்னா ஒம்பது பேர், பத்து பேரில் ஒம்பது பேர் ஜெயிலில் இருக்காங்க. அவங்களுக்கு துறை ரீதியான எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை. பணி பாதுகாப்புன்னு சொல்லி அவங்களுக்கு எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் சேலரின்னு போயிட்டுருக்கு. பணி கா பாதுகாப்பு சரிதான், லஞ்சம் வாங்குறது தப்பு தான். ஒரு லஞ்சம் வாங்குறதோ வேற ஏதோ ஒரு ஃபைல் அது அப்படிப்பட்ட காரியங்களுக்கு அவங்க ஏதோ கொடுக்குறாங்க. ஆனால் இவன் கொலை பண்ணணுங்கிற மோட்டிவோடையே கொலை பண்ணுறான். இவ்வளோ அடித்தா ஒருத்தன் சாவாங்கன்னு இவங்களுக்கு தெரியாதா என்ன? ஒரு சின்ன குழந்தைங்களுக்கு கூட தெரியும். அப்படி இருக்கும்போது நீ எல்லா லாவும் படிச்சுட்டு தானே வராங்க, படிக்காமல் ஒன்றும் வந்து உட்காரல. ஒரு இன்ஸ்பெக்டரு எஸ்ஐ கிரேடில் பாஸ் ஆகி வரவங்க எதுவுமே எனக்கு தெரியாது, ட்ரைனிங் எல்லாம் கொடுத்து தானே வராங்க. அப்போ நீ எப்படி உன் கையில் சட்டத்தை நீ எடுப்ப? அப்போ ஒருத்தரை கொல்லணும். பாலகிருஷ்ணன் அவனுடைய ரேவதி அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட் பாலகிருஷ்ணன் சொல்லியிருக்கான், நீ செத்தா சாவு, நான் பார்த்துக்கிறேன், என் சொத்தை விற்றுனாலும் கேஸை நான் நடத்திக்குவேன். அப்போ அப்படி அப்படிப்பட்ட மனநிலைமை அவங்களுக்கு எப்படி வருதுன்னா, என்ன பண்ணாலும் நம்மளை காப்பாற்றிடுவாங்க, டிபார்ட்மெண்ட் காப்பாற்றும் நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த மாதிரி இந்த சிட்டிசன் படத்துல சொல்றாங்களா அவங்க குடும்பம் அந்த அந்த மாதிரி ஒரு தண்டனை கொடு
ஏன்னா அவங்க ஒய்ஃப்லாம் நாங்கள் நீங்கள் கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க யாருமே எந்த குற்ற உணர்ச்சியும் இருக்காது. ஐயோ இப்படி ஒரு அப்பாவி ஒரு குடும்பத்தை நம்ம சீரழிச்சிட்டோம், ஜஸ்ட் ஒரு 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 இரக்க தன்மை கூட இருக்காது. நாங்கள் போ அவங்க ஜாலியாக வருவாங்க எல்லாருமே. நம்மளுக்கு நம்மளை கொன்னுட்டாங்களேங்கிற ஒரு வேதனை, நம்ம இப்படி சீரழிகிறோமே, ஒரு நம்ம வந்து அப்படி கோர்ட்டு வாசலை ஃபுல்லும் நிற்கிற மாதிரி இருக்குல்ல,
இப்பவும் அவங்களுக்கு அங்க உள்ள வசதிகள்லாம் இருக்கதா?
இருக்க தான் செய்யுது.
காவலர்களுக்கு காவலர்கள்
அவங்க அதான் சொல்கிறேன்ல, எந்த ப பணம் அவங்களுடைய அடிப்படை தேவைகள் எல்லாம் பூர்த்தி ஆகுதுல்ல அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கு. கவர்மெண்ட்லேருந்து சேலரி போகுதுல்ல செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ். நான் வந்து குற்றம், கடுமையான குற்றம் இது வந்து அவன் கொல்லணும், என் அதிகாரத்தை பயன்படுத்தி ஒருத்தரை அடித்து கொடுமைப்படுத்தி அதை வந்து வாய் வாயால் சொல்லவே முடியாத அளவுக்கு அவ்வளோ டார்ச்சர் பண்ணி எங்கள் அப்பாவையும் என் தம்பியும் கொன்னிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இப்படி நிறைய கேசஸ் இருக்குது. அப்போ அவங்களுக்கு ஏன் நீங்கள் ச சேலரி கொடுக்குறீங்க? அதை ஸ்டாப் பண்ணுங்க. அவங்களுக்கு தண்டனை கொடுங்க. ஹேங்கிங் இருக்குதுன்னா ஹேங்கிங் கொடுங்க. அவ அவங்க எப்படி அவங்க சட்டத்தை அவங்க கையில் எடுத்துக்கோங்க. எல்லாம் நாங்கள் படித்தோம்னு சொல்கிறாங்க. இதை போய் நீ ஒரு பெரிய பணக்காட்டு அரசியல்வாதியில் காமிக்க முடியறது இல்லைல்ல. அதே போல் விரைவாக கொடுக்கணுங்கிறது நாங்கள் இருக்கணும். இப்போ அஜித்குமாரை கொன்னதுக்குமே அவங்க அதிகாரத்தை தானே பயன்படுத்தி அந்த அம்மா நான் டெப்டி கலெக்டர் பொண்ணுன்னு சொல்லி அது ஒருத்தங்களுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்து, அவன் இன்னொருத்தருக்கு அழுத்தத்தை கொடுத்து, அவங்க இவங்க போலீஸ் தான் என்னன்னு சொ ஒரு காட்டு ம் வேற ஒன்றும் இல்லை.
அவங்களும் குற்ற பின்னணி கிடையாது. அஜித்குமாருக்கும்
அவங்க அதிகாரத்தை காமிக்கணும், நான் பெரிய ஆளுங்கிறத காமிக்கணும் அப்படிங்கிற ஒரு இது தானே. சக மனிதனை மனிதனாக பார்க்குற எண்ணம் அவங்களுக்கு இல்லை. ஒரு
ஒருவேளை அந்த சாத்தான்குளம் உங்க அப்பாவுக்கும் உங்க தம்பிக்கும் உடனே நீதி கிடைச்சிருந்தா, அவங்களுக்கு பெரிய தண்டனை கொடுத்திருந்தா இது நடந்திருக்காது.
அப்படின்னா அடுத்தவங்க ப அப்போ அப்போ என்ன நினைப்பான், ஐயோ இதே போல் நம்ம தேவையில்லாமல் ஒருத்தனை அடித்து கொல்லும்போது நம்ம ஃபேமிலி சஃபர் ஆகும்னு நினைப்பான்ல. இப்போ எங்களுடைய ஒம்பது பேருடைய பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேமிலி எந்த விதத்துலேயும் சஃபர் ஆகலையே. ஏன்னா அவங்களுக்கு அடிப்படை தேவை சாப்பாடோ ஒரு எல்லாமே அவங்களுக்கு இருக்குது. சேலரி செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜுங்கும்போது எல்லாமே கிடைக்குது. கேஸும் அவங்க நடத்துகிற அளவுக்கு அவங்ககிட்ட எல்லார்ட்டையும் பணம் இருக்குது. தண்டனை மட்டும் இந்த வருஷத்துலையாவது கிடைக்குமான்னு நாங்கள் கிடைக்கும்னு நினைக்கிறோம். நீதித்துறையை தாண்டி ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு வேறு எதுவுமே இல்லைல்ல. நீதித்துறையை தான் நம்பி இருக்கிறோம். நீதித்துறை எல்லாருக்கும் ஆனது அப்படிங்கிறத நாங்கள் நம்புகிறோம். நீதிபதி
தண்டனைன்னு கொடுத்தா என்ன மாதிரியான தண்டனை இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க மேம்?
நான் ஹேங்கிங் தான் உச்சபட்ச தண்டனை எனக்கு கொடுங்கன்னு தான் நான் கேட்பேன்.
தூக்கு தண்டனை.
ஆமாம்,
என்ன ஒரு
எனக்கு அவங்க ஏன்னா எனக்கு அவ்வளோ வேதனை. என் தம்பியும் அப்பாவும் இல்லாமல் எங்களுக்கு ஒரு நிமிஷம் நம்மளால் தூங்க முடியல. நான் கண்ணை மூடுனாலே அவங்க தான் ஏன் கடவுள் நம்மளுக்கு ஏன் இவ்வளோ பெரிய துன்பத்தை கொடுத்துட்டாரு, இவனுங்களால தானே, இவனுங்க நான் போலீஸுங்கிற அதிகாரத்தை காமிக்கணும் அப்படிங்கிறது தானே.
ம்.
எது எங்கள் அப்பாவை எதுக்கு அவன் கொண்டு கீழே கொண்டு போய் தள்ளி அடிக்கணும்? தே அடிக்க வேண்டிய அவசியமே இல்லையே.
வயசு எத்தனை அப்பாவுக்கு? அந்த அறுபது வயசு ஆள ஒருத்தர் அடிக்கணுங்கிறது சொல்லுங்க.
அப்பாவுக்கு ஐம்பத்தெட்டு வயசு. ஆனால் ம் தம்பி காலு மேலெல்லாம் அவன் வந்து அவன் ஷூ காலோட என் தம்பி கா அவனை ஒரு சம்பளம் கொ அடிச்சிட்டு உட்கார வச்சு அவன் கால் மேலே ஏறி நின்றுருக்கான். இந்த காலில் ஒருத்தனும் இந்த தொடை மேலே ஒருத்தனும்.
இதுல ஒரு அஞ்சு பேர் ஒரு அஞ்சு பேர் ரவுடி அடிச்சா கூட இப்போ அவங்க ஃபெனிக்ஸ் அண்ணன் வந்து அடிச்சிடலாம்.
அதெல்லாம் வந்து ஸ்டேட்மெண்ட்ல இருக்கு. ரவுடி
திரும்ப ஒரு ஒரு பிரச்சனை வந்தால் கூட அஞ்சு பேர் அடிக்க முடியும். இப்போ காவல்துறை திரும்பி கூட அடிக்க முடியாது. அது ஒரு பெரிய காரணமாக இருக்குல்ல ஸ்டேஷனில் வச்சு நடக்கும்போது.
அதான் காவல்துறையை எதிர்த்தே கேள்வி கேட்க முடியல. அடிக்கிறதெல்லாம் போ என் தம்பி எங்கள் அப்பாவை ஏன் அடிச்சிங்கன்னு தானே கேட்டான். நீ எப்படி போலீஸை எதிர்த்து பேசுவேன்னு சொல்லி தானே அவனை அடித்தாங்க.
ம்.
நம்ம அடிக்கிறதுக்கே போகலாம் வேண்டாம். ஒரு காவ எங்கள் அப்பாவை எ எதுக்கு அடிச்சிங்கன்னு கேட்டுக்கு தானே என் தம்பியும் சேர்த்து அவனுங்க கொன்னுட்டானுங்க.
ம்.
அதான் அவங்களுடைய மனநிலைமை. போலீஸ்னால் என்னமோ பெரிய கடவுள்ன்ட்டு அவங்க நினச்சிக்கிறாங்க.
இதுக்கப்புறம் மேம், இந்த உங்க சாத்தான்குளம் மேட்டரா இருக்கட்டும், திருப்புவனம் மேட்டரா இருக்கட்டும், அது சின்ன பையன். இப்படிங்கிறப்ப இனிமேல் இது மாதிரியான நடக்கக்கூடாதுன்னா எந்த மாதிரி சட்டங்கள் நிறைவேற்றப்படணும், அதுக்குன்னு தனியாக இதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற ஏதாவது கோரிக்கை இருக்கா?
நம்ம என்னென்னா விரைவாக நீதி கிடைக்கணும். சிசிடிவி கேமராலாம் வைக்க சொல்லி ஸோ அந்த டைமில் பண்ணாங்க. சிசிடிவி கேமரா எதுவுமே இல்லை. இதே சாத்தான்குளத்தில் சிசிடிவி கேமரா இருக்கான்னு சொல்லி எங்கள் தம்பியோட நினைவு, அப்பா தம்பி நினைவு நாளில் போய் பார்க்கலாம், ஸ்டேஷன் ஸ்டேஷனுக்குள்ளேயே விட மாட்டேன்ட்டாங்க. அப்போ சிசிடிவி கேமரா இல்லைல்ல. அதுக்கப்புறம் ம நைட்டு ஒம்பது மணி ஒரு மணிக்கு மேலே இவங்க எதுக்காக அடிக்கிறாங்க? அதுவும் தரைத்தளத்தில் சிசிடிவி இருந்தால் மாடியில் இருக்காது. என் தம்பியை மாடிக்கு கூட்டு போய் தான் அப்பாவையும் தம்பியும் அடிச்சிருக்காங்க. மாடி படிக்கட்டில் அப்படி தான் இருக்குது. எதுக்காக அங்கே சிசிடிவி கேமரா இல்லாத இடத்துல? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுட்டேஜை அழிச்சிருக்கிறது. எங்களுடைய அப்படிப்பட்ட காரியங்கள்லாம் செய்கிறாங்க. ஃபு அப்போ இந்த ஃபுட்டேஜ் சிசிடிவி கேமரா வைக்கணும், அதோடைய கண்ட்ரோல் வந்து எஸ்பி ஆஃபீஸில் இருக்கணும். இவங்ககிட்டயே அந்த ஸ்டோரேஜ் இருந்தால் இவங்க அழி டெலிட் பண்ண தானே செய்வாங்க.
எப்படி கண்ட்ரோல்? எல்லா தப்பும்
ஒரு ஓப்பன் தன்மையாக இருக்கணும்னு தான் நம்ம இது பண்ணுறோம். அதை போல் குற்றம் செஞ்சாலும் செய்யலையோ எஃப்ஐஆர் போடுங்க. உனக்கு ஒரு ஃபேமிலி இருக்க மாதிரி தான் எல்லாருக்கும் ஃபேமிலி இருக்கும். அதான் அவங்க அவங்களுக்கு வந்து எங்களுடைய கேஸில் நான் பார்க்குறேன், ஒம்பது பேர் ஃபேமிலியும் எந்த ஒரு அவங்க ஃபேஸில் எந்த ஒரு சல இதுவே இருக்காது. நல்லா ஹாப்பியாக வருவாங்க பிக்னிக். எனக்கு அதெல்லாம் நம்ம பார்க்கும்போது நம்ம ஒ ஒன்றுமே செய்யாமல் நம்மளை இவங்க கொன்னுட்டு இவங்க இப்படி வராங்களேங்கும்போது ரொம்ப வேதனையாக இருக்கும். நான் கடவுள்கிட்ட சீக்கிரம் எங்களுக்கான நீதி கொடுங்க. அஞ்சு வருஷமாக நாங்கள் இதுக்கு பின்னாடி தான் ஓடுறோம்.
ஒவ்வொரு வாட்டியும் இந்த நீதி கிடைக்க தாமதமாகும்போது உங்களுக்கு மனசு விடுற மாதிரி ஆகுதா? அந்த மாதிரி என்னடா இது அப்படிங்கிற மாதிரி
கவலையாக தான் இருக்கும். ஆனால் அதான் சொல்கிறேன்ல, ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு இதை தாண்டி வேறு எதுவுமே இல்லைல்ல, நீதித்துறை மட்டும்தான். இல்லை நம்ம நான் இந்திய அரசியல் அமைப்பு வந்து எல்லாருக்கும் பொதுவானதுன்னு நம்புகிறேன். நீதித்துறையிலேருந்து நான் எனக்கான நீதி உச்சபட்ச தண்டனை அவங்களுக்கு கொடுப்பாங்கன்னு நம் நான் நம்புகிறேன். அவங்களுக்கு போதுமான சாட்சி இருக்குது, போதுமான எவிடன்ஸு எல்லாமே இருக்குது. விரைவாக நீதி கொடுக்கணும். கொடுக்கும்பொழுது தான் இப்படி அஜித் மாதிரி இதுவோ அஜித் மாதிரி ஒரு மரணங்களோ எந்த ஒரு மரணங்களோ அதுக்கப்புறம் டுவெண்ட்டி ஃபோர் கஸ்டடி டெத் நடந்திருக்கு, எதுவுமே நடக்காதுன்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம்.
மரணம்.
நீங்கள் இதே தூத்துக்குடியில் உப்பளத்தில் வேலை செஞ்சவரை கொடுத்து அந்த அம்மா இருபத்தி நாலு வருஷம் போராடி இருபத்தஞ்சாவது வருஷம்தான் தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் தண்டனை கொடுக்காங்க. அப்போ அந்த அம்மா அது இருபத்தி நாலு வருஷம் அதோடைய வாழ்க்கை இள இளம் வயதிலேயே அவங்கள அவங்க கணவரை இழக்கிறாங்க, கொடுமைப்படுத்தி இழக்கிறாங்க. நாலு பிள்ளைங்களை எவ்வளோ கஷ்டம் இல்லை. இதே போல் எத்தனையோ இது நம்மளுடைய நாட்டில் இருக்கும். நம்ம இதுக்கு வந்து தண்டனை வெளியரங்கமாக உச்சபட்சமாக இருக்கும் பொழுது பாதிக்கப்பட்டவங்களும் இன்னும் சொல்ல வருவாங்க. இந்த த இப்படிப்பட்ட மனநிலைமையோடு இருக்கிற போலீஸ்காரங்களும் கொஞ்சம் திருந்துவாங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன்.
Thank you, நன்றி.
ம் சரி.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
Vivo V sixty Zeiss Portrait E S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.